60 ஆண்டுகளாக மலேசியாவை ஆட்சி செய்த அம்னோவும் அன்வாரின் தேச துரோக செயல்களுக்கு ஆதரவாக செயல்படுவதை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது தெரிவித்துள்ளார். சுயநலத்திற்காக நாட்டின் வளங்களை அமெரிக்காவிற்கு தாரை வார்த்திருக்கும் அன்வார் உங்கள் தாத்தா பாட்டி இந்த நாட்டிற்கு செய்த ஈகத்தை காற்றில் பறக்க விட்டுவிட்டார் என்று கடுமையாக சாடினார். அன்வாருக்கு நாட்டின் மீது அக்கறை எதுவும் இல்லை என்பதை தாம் அறிவேன் என்றும், ஆனால் 60 ஆண்டுகளாக மலேசியாவை ஆட்சி செய்த அம்னோவும் அறிவில்லாமல் அன்வாருக்கு பக்க பலமாக இருந்து மலேசியாவை அமெரிக்காவிடம் அடகு வைத்துள்ளது என்றும் மகாதீர் குற்றம் சாட்டினார். சுயநலத்திற்காக அன்வார் இப்படி அமெரிக்காவிடம் ஒப்பந்தம் செய்துள்ளார். அன்வார் இந்த நாட்டில் எந்த ஒரு புதிய வளத்தையும் உருவாக்கவில்லை. நாட்டில் இப்போது இருக்கும் அனைத்து வளங்களையும் உருவாக்கியது அம்னோ என்றாலும், இப்போது அம்னோவும் சுயநலவாதியான அன்வாருடன் இணைந்து தன் சொந்த லாபத்திற்காக அமெரிக்காவிடம் அடிபணிகிறது என்று மகாதீர் தெரிவித்துள்ளார். அம்னோ மலாய்க்காரர்களுக்கு துரோகியாகிவிட்டது. மலாய்க்காரர்களின் நலனை பாதுகாப்பதிலிருந்து தவறிய அம்னோ இப்போது நாட்டை பாதுகாப்பதிலிருந்தும் தவறிவிட்டது என்று அவர் கூறினார். அம்னோவின் இந்த துரோகம் மலேசியாவின் அரசியல் வரலாற்றில் காலத்திற்கும் நிலைத்திருக்கும் என்று மகாதீர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.